இன்றைய Panjangam ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. உத்தரம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். வளர்பிறை சதுர்த்தி திதி. யோகம் சரியில்லை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம், தூர்வா கணபதி விரதம், நாக சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இன்ஃபேக்ட் உங்க எதிரிகள் உங்களை விட்டு கண்காணாமல் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கஜகேசரி யோகத்தின் காரணமாக பழைய கடன்களை வசூலிப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட பண நஷ்டங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வுகளில் இருந்து விடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு பல நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற விஷயங்களின் மூலமாக இருந்த செலவுகள் குறைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் சுயமாக தொழில் செஞ்சாலும் சரி, சொந்தமாக வியாபாரம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உத்தியோகம் சார்ந்த தேடல்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று உத்தியோகத்தின் தேவைக்காகவோ அல்லது உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு குடும்பத்துல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுடைய படிப்புக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடன் பிறந்தோரால் உங்கள் குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சா சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய நேரமா இருக்கு. அதே சமயம் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் தன லாபத்தை ஏற்படுத்தும். புதிய மாற்றங்களுக்குண்டான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. தந்தையின் மூலமாக உங்களுக்கு சில வெற்றிகளை அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உடன் பிறந்தோருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கியம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் மற்றும் வியாபாரம் போன்ற விஷயங்கள், உடன் பிறந்தோர் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதற்கு காரணம் ராசியில் இருக்கிற செவ்வாய் காரணமா இருப்பாரு. அதனால கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. அனைத்து விதத்திலும் இன்று யோகம் ஏற்படும். இளம் வயது பிராயத்தினருக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மனசு விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அது எதிர்பாலினத்தவராக இருக்கலாம், சேம் பாலினத்தவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் இன்று மன நல்ல மனநிலையில் இருக்கிறதுனால அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய திருமண விஷயம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை மாறும். தந்தை ஸ்தானம் பலப்படக்கூடிய வகையில் இருக்கு. உங்களால் தந்தைக்கு ஆதாயம், உங்களுக்கு உங்கள் குழந்தைகளால் ஆதாயம். ஸோ மொத்தத்தில் தந்தையர் வளர்ச்சி அடையக்கூடிய, தந்தையர்களின் எதிர்பார்ப்புகளை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால இன்று அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக மேன்மை ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும், புதிய அனுபவங்களை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அயல் தேச பயணம் அல்லது அயலூர் பயணம் காரணமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரபரப்பாக வேலை பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு உங்களை அழகுபடுத்தி கொள்வதற்குண்டான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடு செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவலகம் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அறிவுத்திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சுய தொழில் செய்வராக இருந்தால், சுய தொழில் செய்பவராகவோ இல்லை வியாபாரியாகவோ இருந்தால் உங்களுடைய தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதற்குண்டான பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தன வரவு ஏற்பட்டு அதன் மூலமான வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நற்செய்திகள் மன அமைதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு காரிய தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிர்மறையாக செயல்பட்ட எதிரிகள் இன்று அடங்கி இருப்பார்கள். அவர்களின் மூக்குடைபடும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம், வியா வியாபார பலம், உத்தியோக மேன்மை போன்ற விஷயங்களால் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உள்ள காரணத்தினால இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தன வரவு ஏற்படும். இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. வாக்குஸ்தானத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதாவது சந்தோஷமான வார்த்தை விரயங்கள். இதை பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இதை இன்னைக்கு இதை பண்ணுங்க, அதை நாளைக்கு பண்ணுங்க, இப்படி அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. அடுத்தவங்களுக்கு நிறையா சொல்லி அட்வைஸ் பண்றதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை அங்கலாய்த்து பேசுவீர்கள். சந்தோஷமான அங்கலாய்ப்புகளாக இருக்கும். இதன் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படாத ஒரு சந்தோஷகரமான நாள். அலுவல் ரீதியான முயற்சிகள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகள், குறிப்பா நீங்க எதிர்பாலின மே மேல் அதிகாரிகளிடம் இணக்கமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். ஆனால் அது சந்தோஷமான கவலையா இருக்கும். இன்னைக்கு என் பையன் இப்படி பண்றானே, என் பொண்ணு அப்படி பண்றாளேன்னு நிறைய புலம்புவீங்க. ஆனால் புலம்பல்கள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்பாலினத்தவர்களின் உதவியை நாடி அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவ வார்த்தைகள் விலகுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக தனிப்பட்ட அலங்காரங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையிருப்புகள் கரையும். ஆனாலும் வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கன்னி ராசி, தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். மனசுல தைரியத்தோட செயல்படுவீங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடு செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. வியாபார வளர்ச்சிக்காக, வியாபாரத்தின் விஸ்தீரணத்திற்காக, விரிவுபடுத்துவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், புதிய இடம் வாங்குவது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூமி முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு குழந்தைகளின் தேவைகளுக்காக, குழந்தைகளின் மேல் படிப்புக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் மட்டுமட்ட மட்டுமல்லாமல் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்களால் இன்று நன்மைகள் அதிகரிக்கும். தந்தை வழியில ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கும். வியாபாரத்திற்குண்டான உதவிகளை அரசாங்கத்தின் மூலமாக பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனசுக்கு பிடித்த நபர்களின் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிக்கு குரு பார்வை இருக்கு. குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால கஜகேசரி யோகத்தின் காரணமாக முன்ஜென்ம புண்ணியம், தந்தையின் ஆசீர்வாதத்தின் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த வழக்குகளில் வெற்றி அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உங்களின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய தனலாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களுக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்கள் வியாபாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது என்ன சார் சம்பந்தமே இல்லாமல் சொல்றீங்கன்னா, பூர்வீக சொத்து விஷயத்துல அதை நம்பி ஏமாத்திருந்தவங்களுக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வியாபாரத்தை புதிய கோணத்தில் அணுகுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
துலாம் ராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திற்காகவோ உங்களுடைய தேவைகளுக்காகவோ குடும்ப தேவைகளுக்காகவோ சந்தோஷமான அனுபவங்களுக்காகவோ செலவுகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன வரவு மட்டுமல்லாமல் சந்தோஷமான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் புதிய முடிவுகள் எடுத்து அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு கௌரவ உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்களை பெற்று அதற்காக செலவுகள் ஏற்படும். அந்த செலவை நீங்க பண்றதுனால உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பதவி உயர்வு, வாக்கு உயர்வு போன்ற விஷயங்களால் பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆனால் அந்த வெற்றிக்காக செலவு பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்தவங்க அந்த இடத்துல இருந்தே மறுபடியும் வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தினாலும் இன்று விரயங்கள் வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன், ஏழாம் இடத்துல இருக்கிற குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதாவது உங்களுக்கு நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணையின் அறிவுரைகள், உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. பண வரவில் தொய்வு இருக்குன்னு கவலைப்படாதீங்க. வருமானத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தேவையான அளவுக்கு வருமானம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். நீங்க இது நாள் வரை இல்லாத அளவுக்கு எடுத்த முயற்சியில வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி அவர் மூலமாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் புதிய அணுகுமுறைக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசியில பிறந்த அனைவருக்குமே மூன்று நட்சத்திர காலங்களுக்கும் வேலை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். ஸ்திர சொத்துக்கள் வாங்குவதில் இருந்த குழப்பங்கள், விற்கிறதுல இருந்த குழப்பங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க வாங்கணும்னு நினைச்சா வாங்கலாம், இல்லை என்னோட சு பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைச்சா இன்னைக்கு விற்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். நீங்க சொந்தமா தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல எடுக்கக்கூடிய முடிவுகள்ல அபரிமிதமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எட்டாம் வீட்டதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் யோகம் இருக்கு. நீங்க உங்க வேலை விஷயமா நீங்க கொஞ்சம் அதிகமா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ற மாதிரி இருக்கும். உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுடைய தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்து குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை தாயார் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவதற்கோ வாய்ப்பு இருக்கு. தாயாருடைய தேவையை பூர்த்தி செய்வது, தாயாருக்கு கைகால் அமைக்க விடுறது, உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்துக்காக நீங்க அலையிறது, இப்படி அம்மா சம்பந்தப்பட்ட எந்த காரியம் பண்ணாலும் இன்று உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய எதிரிகள் மறைந்து போவதற்கோ அல்லது அவர்கள் உங்களிடம் மண்டியிடுவதற்கோ யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு ஆரோக்கிய வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வுகள் வெளியேறும். உங்களுக்கு வேலை இல்லாம தவிக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுடைய வளர்ச்சிக்கான அலைச்சலா இருக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வள அலைச்சலா இருக்காது. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை மூலமாக சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மகன் உறவில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். தந்தை உங்களுக்கு நட்பு பாராட்டி உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்குவதற்கு தயங்க மாட்டாங்க. இதனால உங்களுக்கும் அவருக்கும் இருந்து வந்த அந்த திரைமறைவு மனபேதங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுசரணையான போக்கு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பத்தாரின் எதிர்மறை எண்ணங்களை தவிடுபடியாக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதற்கு குழந்தைகளுடைய ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதே சமயம் கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இந்த இடத்துல ஈகோவை காண்பிக்காம உங்க வேலையை மட்டும் உங்களுடைய அன்பை பாராட்டுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இது குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். கும்ப ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால வருமானத்துல தொய்வு இருக்காது. பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய நட்பு வட்டத்தில் அல்லது சக பணியாளர்கள் வட்டத்தில் அதிருப்தியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பகிராமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல அமர்ந்து பேசினால் சிக்கல்கள் தீரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய எதிரிகள் கூட இன்று அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அனாவசியமான எண்ண விரயங்கள் கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்களா எதையாவது நினைச்சுக்கிட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அவன் என்ன திட்டியிருப்பானோ, இவன் என்ன போட்டு கொடுத்துருப்பானோ, இப்படி வேண்டாத விஷயத்தை நினைச்சு மன சஞ்சலத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவலைகள் அதிகரிக்கக்கூடிய அனாவசிய விரயங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். நீங்க வேலை விஷயமா எந்த முயற்சி எடுத்தாலும் இன்னைக்கு இரண்டும் கட்டா நிலைமை தான். அதாவது ஈதிபாதி கதைன்னு சொல்லுவாங்க. முடியவும் முடியாது, முடியாது நிறுத்தவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை. தலையை கொடுத்துட்டுமேங்கிறதுனால இன்னைக்கு வேலையை செஞ்சு முடிக்கணுமேங்கிறதுக்காக செஞ்சு முடிப்பீங்க. அதனால வந்து உங்களுக்கு எந்த லாபமும் ஏற்படாது. எதிரிகளுக்கு பலம் கூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மீன ராசி. சப்தமஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால கஜகேசரி யோகத்தின் மூலமாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அதிகமான மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பெருசாக கெடுபலன்கள் ஏற்படலை. அதே சமயம் பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கோ அரசு ரீதியான பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் ஏற்பட்டாலும் அதைவிட செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், வயசானவர்களுடைய ஆரோக்கியம் பற்றிய பேச்சுவார்த்தைகள்லாம் ஏற்படுறதுனால குடும்பத்தில் கவலையான பேச்சுக்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும், அதாவது கவலையில கூட சந்தோஷமா இருப்பீங்க. அதே சமயம் விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டேத்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் குறைந்து வருமானம் ஏற்படும். வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள் ஏற்படுமே தவிர மற்றபடி உங்க ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. அதே சமயம் குழந்தைகளின் அறிவாற்றல் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். இன்று குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய பணம் வந்து அதை கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகளை எடுத்து ஈடுபடுத்துவீர்கள். அதன் காரணமாக கடன் குறைந்து உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் சார்ந்த கவலைகள் ஏற்படுறதுக்கு, விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.